Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த ஆண்டின் முதல் மாதத்தின் கடைசி நாளிலும் நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், தேவனையே நாம் நம்பி இருப்போம். ஆண்டுகள், காலங்கள், நாட்கள், மாதங்கள் கடந்து போகலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு நியமித்திருக்கிற முன்குறித்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் கடந்து போகாது, நம்மிடத்தில் வந்து சேரும். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் தைரியப்படுத்தி இந்த காலை வேளையிலே நம்மோடு பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தாமே பேசுகிற இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை நான் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கூட பாருங்கள், கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை பேசுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அல்லேலூயா. மேய்ப்பனின் சங்கீதம் என்று சொல்லி சங்கீதம் இருபத்தி மூன்றை தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தரை அவர் எப்படி அனுபவிக்கிறார், அனுபவித்து அவர் கொண்டிருக்கிறார் என்று அவர் அனுபவ ரீதியாகவே எழுதி பாடுகிறார். இந்த மேய்ப்பனின் சங்கீதத்திலே கர்த்தருடைய ஒரு கிருபையை நாம் பார்க்க முடியும், கர்த்தருடைய பாதுகாப்பை பார்க்க முடியும், கர்த்தர் நம்மை எவ்வளவாய் வழி நடத்துதலை பார்க்க முடியும். நமக்கு விரோதமாயிருக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக நாம் எப்படி அவர் ஆசீர்வதித்து உயர்த்தப் போகிறார், உயர்த்துகிறார் என்பதை பார்க்க முடியும். அதோடு கூட தேவனுடைய சமூகம், பரலோக ராஜ்யம், நித்திய ஜீவனிலே கர்த்தருடைய வீட்டிலே எப்படியாய் நாம் யுகாயுகமாய் நிரந்தரமாய் வாசம் பண்ண கிருபை கர்த்தர் வைத்திருக்கிறதை பார்க்க முடியும். இந்த சங்கீதத்தை எத்தனையோ லட்சக்கணக்கான பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது இந்த சங்கீதம் மூலமாய். இது ஒரு மகிமையான சங்கீதம். பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் ஆத்துமாவை தேற்றுவார், உங்களை நடத்துவார். காரணம், ஒருவேளை நீங்கள் மனம் சோர்ந்து உங்கள் ஆத்துமாவிலே விடாய்த்து எவ்வளோ மன வேதனை, இழப்புகள், உங்களுக்கு எந்த சூழ்நிலையுமே சாதகம் இல்லாமல், ஒருவருமே கூட இல்லாமல், தனிமை உணர்வு, வியாதி படுக்கை, கலங்கின நேரம், எந்தெந்த சூழ்நிலையிலே காயங்கள், வேதனைகள், துக்கங்கள், இன்றைக்கு மீள முடியாத ஒரு பாரங்கள், எனக்கு தாங்க முடியாத சில வேதனைகள் எப்படி இருந்தாலும், தாவீதைப் போல வனாந்தரமாகவே ஓடிக்கொண்டிருந்தாலும், உங்களை குறித்தே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல், குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, வேலை குறித்து, இன்னும் அநேகத்தை குறித்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையில் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறார். ஹல்லேலூயா. காரணம், அவருடைய தேற்றுதல் தம்முடைய கிருபையினாலே, தம்முடைய ஆவியினாலே, தம்முடைய வார்த்தையினாலே, தம்முடைய கரத்தினாலே அவர் தேற்றுகிறார். தேற்றரவாளன் என்ற பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே கவலைப்படாதிருங்கள். அவர் நீதியின் பாதையிலே நடத்துவார். நம்முடைய பாவ வழிகளோ, நம்முடைய தேவனை விட்டு தூரமான பாதைகளோ எல்லாத்திலிருந்து மனம் திரும்பும் பொழுது நீதியின் பாதை, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற நீதியின் தேவன் நம்மை நீதி உள்ள பாதையிலே, பரிசுத்த பாதையிலே நடத்துவார். வாலிப பிள்ளைகளை நடத்துவார். தேவனிடத்திலே நாம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, குடும்பத்தை அர்ப்பணிக்கும் பொழுது, கர்த்தரையே நம்முடைய மெய் முழுமையாக அவரை நாம் கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மை கர்த்தர் தேற்றுவார், நடத்துவார். இந்த பூமியில மனுஷ வார்த்தையெல்லாம் மாறிடும், கர்த்தருடைய வார்த்தை மாறாது. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய சூழ்நிலை அப்படியே ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுப்பீங்களா? எங்களை தேற்றி நடத்துகிற நல்ல பிதாவே, பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில ஜெபிக்கிறோம். விசேஷமாய் இந்த மாதத்தின் ஆண்டவரே கடைசி நாளிலும் நீர் எங்களை தேற்றி நடத்துகிறவராய் வெளிப்பட்டதற்காய் நன்றி. ஆண்டவர், இந்த முப்பத்தோரு நாளில் நாங்கள் சந்தித்த பாரங்கள், கண்ணீர், கவலை, துக்கங்கள், இழப்புகள், மீள முடியாத ஆண்டவரே காரியங்கள், வேதனைகள், வியாதி படுக்கைகள், எதெல்லாம் எங்களை ஆண்டவரே வேதனைப்படுத்தியிருந்தாலும், எங்கள் ஆத்துமாவை தொய்ந்து போய் வேதனைப்படுத்தி கண்ணீர் வடிக்க வைத்திருந்தாலும் நீர் எங்களோடு இருந்து தேற்றுகிறதற்காய் நன்றி. உம்முடைய தூய ஆவியானவர் எங்களை தேற்றி பலப்படுத்தி இன்னும் நாங்கள் எழுந்து பலனடைந்து ஓட, இன்னும் உமக்கு சாட்சியாக ஜீவிக்க, இன்னும் விசுவாசத்திலே, நம்பிக்கையிலே, ஜெபத்திலே உறுதியாக இருக்க, பரிசுத்தத்திலே வைராக்கியமாக இருக்க, சாட்சியிலே வைராக்கியமாக இருக்க, உமக்காக ஊழியம் செய்ய, எதை இழந்தாலும் உம்மை நாங்கள் இழப்பதில்லை என்ற வைராக்கியத்தோடு ஓட, நீர் எங்களை நேசிக்கிறதை அறிந்து, நீர் எங்களை பாதுகாக்கிறதை அறிந்து, நீர் எங்களை தாங்கி நடத்துகிறதை அறிந்து உம்மை துதித்து அர்ப்பணிக்கிறோம்ப்பா. இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் தேற்றும், ஒவ்வொருக்குள்ளும் ஒரு பலன் இறங்கட்டும். ஆண்டவர், எங்கு செல்வதென்று தெரியாத சூழ்நிலை, என்ன செய்வதென்று தெரியாத சூழ்நிலை இருக்கிற பிள்ளைகளை நீர் போதித்து வழி நடத்தும்படி, நீதியின் பாதையில நடத்தும், நியாயம் கிடைக்கச் செய்யும், நீதி கிடைக்க சுற்றிலும் இருக்கிற எல்லா சத்துருக்களுக்கு மத்தியிலும் நீர் நீதியின் பாதையில நடத்தி சாட்சியாய் நிறுத்தும்படி ஜெபிக்கிறோம். வெட்கப்பட்டு போகாதபடி நடத்தும். உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அடைக்கலமாயிருக்கிறீரப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். வியாதி படுக்கைகள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், விடாய்த்த ஆத்துமாக்கள் விடுதலையாகட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
பயம், குழப்பம், திகில் விலகட்டும், கண்ணீர்கள் மாறட்டும். நீர் துணையாயிருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் நிச்சயமாகவே மிகப்பெரிய ஒரு பலனை இந்த ஆண்டின் முதல் மாத கடைசியில கொடுத்திருக்கிறார். தேற்றி நடத்துவார். தைரியமா இருங்கள். God bless you.